بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا ف- ف- فإن فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அடுத்தபடியாக இப்பொழுது பயான் நிகழ்த்துவதற்காக வேண்டி அப்துல் ரவுஃப் மகன் ஹமீஸ் அவர்கள் வருகை தர இருக்கின்றார்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. குழந்தைகளை கொஞ்சுவோம் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். இஸ்லாம் என்பது ஒரு அமைதி, அன்பு மார்க்கம். அனைவரிடத்திலும் அன்பு காட்ட சொல்லும், அற்புதமாக தாய் தந்தை உறவினர் என தோழமை பாராட்ட சொல்லும். இந்த மார்க்கத்தில் பெற்ற குழந்தைகளிடத்தில் அன்பு காட்டுவதையும் அதிகம் அதிகம் வலியுறுத்தலும். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் பின் அலியை முத்தமிட்டார். அப்போது அவர்களுக்கு அருகில் அமர்ந்து கொண்டிருந்த அக்ரபின் ஹாஃபிஸ் சத்தமிமி ரலியல்லாஹு, எனக்கு பத்து குழந்தைகள் இருக்கின்றன, அவர்களில் ஒருவரை கூட நான் முத்தமிட்டதில்லை என்றார். அவரை ஏறெடுத்து பார்த்த அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அன்பு காட்டாதவர் அன்பு காட்டப்பட மாட்டார் என்று கூறினார். ஒரு கிராமவாசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நீங்கள் சிறு குழந்தைகளை முத்தமிடுகின்றீர்களா என்று கேட்டார். நாங்கெல்லாம் அவர்களை முத்தமிடுவதே இல்லை என்று கூறினார். அல் அவர் அப்போது அவர்களுக்கு அருகில் அமர்ந்து கொண்டிருந்த அல்லாஹ் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வின் உமது இதயத்திலிருந்து அன்பை கழற்றிவிட்ட பின்னர் உமக்காக நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்டார்கள். குழந்தைகளுடன் பாச பிணைப்புடன் வாழ வேண்டும். குழந்தைகள் மீது அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்ட அன்பு அரவணைப்பை நாமும் காட்ட வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அழகான ஒரு பயானை நிகழ்த்தி செல்கின்றார்கள். அடுத்தபடியாக இப்பொழுது இன்னும் சில மணித்துளிகளில் பெண்களுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெறும். இன்னைக்கு கேட்கக்கூடிய கேள்வியெல்லாம் ஈஸியாக இருக்கும், பரிசுகள் பெருசாக இருக்கும். ஆங்காங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள் சகோதரிகள் எல்லாம் வெகு சீக்கிரமாக வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் சரியாக பதினோரு மணி அளவெல்லாம் கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது
ஜெசினா பானு. ஆமாம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலா பரக்காத்துஹு. குர்ஆனில் மொத்தம் எத்தனை ஜுசுகள் உள்ளன?
முப்பது ஜுசுக்கள் உள்ளன.
சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
முப்பது ஜுசுக்கள் உள்ளன.
குர்ஆனில் மொத்தம் எத்தனை சூறாக்கள் உள்ளன?
முப்பது
நூ சூறாக்கள்
நூற்றி பதினாலு சூறாக்கள் உள்ளன.
நூத்தி எத்தனை சஜிதாக்கள் குர்ஆனில் உள்ளன?
பதினாலு சஜிதாக்கள் உள்ளன.
குர்ஆனில் மொத்தம் எத்தனை ஆயத்துகள் உள்ளன?
ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துக்கள் உள்ளன.
குர்ஆனில் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் உள்ளன?
ஒரு லட்சத்தி இருபத்தி நாலு
இருபத்தி ஆறாயிரம்
ஆறாயிரம் எழுத்துக்கள் உள்ளன.
அறுநூத்தி அறுநூத்தி எழுபத்தி ஓரு எழுத்துக்கள்,
ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுத்துக்கள்.
எழுபத்தோரு எழுத்துக்கள் உள்ளன. சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுங்க. அல்ஹம்து சூரா பிஸ்மில்லா சொல்லி ஓதுங்க.
அல்ஹம்துலில்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின். ஆமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். சரி, சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
டேய் தாரிக்கு உத விழுந்துடும். அமைதியாக இருக்கல என்னப்பா? டேய் அவன் யாரா தொப்பி சுற்றிக்கிட்டு இருக்கவன்? உத வேணுமா? கீழே வந்தேன்னா உத போட்டுருப்போம். பார்த்துக்கிட்டே இருக்கேன் உட்காந்து, ஏன் சேட்டை பண்ணேன்? அங்கே ஃபுல்லாக கடைக்கு தான் அவங்க பரிசு கிடைக்கும் கிடைக்குமா? இல்லை நாளைக்கு மருதாசு இங்கே வந்து தரமாட்டேன். அமைதியாக இருக்கணும். ம்
சூரா.
இங்கே திரும்பி போகிறடா.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்
எந்திரி.
பிஅஸ்ஹாபில் ஃபீல். அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தல்லீல் வஅர்ஸல அலைஹிம் துய்ரன் أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن.
ஆ, இல்லை, வேற. ஆ, சரி, அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். சுபைதா மசாவுடைய மாணவர் முகமது ஃபாதில் அவர்கள் அழகான முறையில் சூறா ஓதி அல்ஹம்துலில்லாஹ். மாஷா அல்லாஹ். ஆமாம், சுபைதா மசாவுடைய மாணவர் முகமது ஃபாஹிம் அவர்கள் அலம் சொல்லுஹா சொல்
قل يا أيها
அவங்களுக்கு பிஸ்மி ஓதி அவர் சலாம் சொல்லுங்க. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து.
அவங்களுக்கு
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
சூரா
குல் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅ்புது மா தஅ்புதுன் வலா அன்தும் ஆபிதுன மா அஅ்புது வலா அனா ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அஅ்புது லக்கும் லக்கும் தீனுக்கும் வலிய தீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத அன்-நாஸ யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா.
சதகல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், சலாம். அல்ஹம்துலில்லாஹ்,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குர்ஆனுடைய எந்த வசனம் யாருடைய உள்ளத்தில் இல்லையோ அந்த உள்ளம் வந்து பாழடைந்த வீட்டை போன்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் குர்ஆனை பிள்ளைங்களுக்கு என்ன செய்ய ஊட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த பிள்ளைங்க என்ன செய்ய இந்த மாதிரி வந்து மேடையில் ஏறுறதுக்கு முன்னாடி நல்லா தெளிவாக ஓதுவாங்க. மேடையில் வந்து ஏறி நின்றவொடனே ஒரு திடுக்கம், ஒரு பயம், அதன் காரணமாக தான் அந்த நடுக்கம் ஏற்படுறது. அதனால் இன்ஷா அல்லாஹ் போக போக பிள்ளைகளுக்கு சரியாயிரும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா குழந்தைகள் கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக. வேறு ஜுபைதா மர்சாவுடைய மாணவர் யார் இருக்காங்களா?
ஏன் சொல்லவே இல்லை? ஏன்
வேறு யாரும் சூறா ஓதுற பிள்ளைங்க இருக்குங்களா? வராந்த வாங்க. ஷா ஷாவுல் ஹமீது மானியா சித்திகா தைரியமா வரணும். அப்பதான் வந்து நம்ம சொல்ல முடியும், நடுக்கம் இல்லாம பயம் இல்லாம.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் வைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலின். ஆமீன்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக ராஜா முகமது.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான்
யாரா கை தட்டுறவன்?
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின். ஆமீன்.
செருப்பு அடிபட்டுச்சுல.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா கல்வி ஞானத்தை இந்த குழந்தைகளுக்கு அல்லாஹ் தருவான்.
அடுத்தபடியாக முகமது இஸ்மாயில் அவருடைய ஜோடியோட உரையாடல் செய்ய வருகின்றார். வேகமாட்டேன். அடுத்த ஆள் யாரா?
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
என் சலாத்துக்கு பதில் சலாம் கூறுவீரென்று அனைவருக்கும் சலாம் சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. இஸ்மாயில்,
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நூருல் அர்ஃபீன்,
கடைக்கு போகணும் என்று சொன்னியே, போகலாமா?
கொஞ்சம் நில்லு நூருல் அர்ஃபீன், தண்ணீர் குடிச்சிட்டு வருகிறேன்.
என்ன தண்ணீர் குடித்ததும் ஏதோ ஓதுகிறாயோ?
தண்ணீர் குடித்த முகம் துவாய் ஓதுகிறேன் நூருல் அர்ஃபீன்.
தண்ணீர் குடிக்கிறது கூட ஓதும் துவாவா இஸ்மாயில்?
இது மட்டுமல்ல, இது நிறைய சுன்னத்தான துவாக்கள் எங்கள் மதரசாவில் கற்றுத் தராங்க.
அந்த துவாக்களை எனக்கும் சொல்லி தெரியா?
தாராளமாக சொல்லிக்கிறேன், என்ன துவா வேணுமானாலும் கேளு.
சாப்பிடும் முன் என்ன துவா ஓத வேண்டும் இஸ்மாயில்?
பிஸ்மில்லாஹி வலா பரக்கத்தில்லா என்று ஓத வேண்டும் நூருல் அர்ஃபீன்.
பிஸ்மில்லா சொல்ல மறந்துவிட்டால் என்ன ஓத வேண்டும் இஸ்மாயில்?
பிஸ்மில்லா சொல்ல வந்தால் பிஸ்மில்லாஹி அவ்வளவு ஆஹிரஹு என்று ஓத வேண்டும் நூருல் அர்ஃபீன்.
சாப்பிட முடித்தவுடன் என்ன ஓத வேண்டும் இஸ்மாயில்?
அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்தாமானா வ ஸகானா வ ஜஅலனா மினல் முஸ்லிமீன் என்று ஓத வேண்டும் நூருல் அர்ஃபீன்.
கழிவறைக்குள் நுழையும் போது என்ன துவா ஓத வேண்டும் இஸ்மாயில்?
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹுபுசி வல் ஹபாயிசி என்று ஓத வேண்டும் நூருல் அர்ஃபீன்.
கழிவறை விட்டு வெளியேறும் போது என்ன துவா ஓத வேண்டும் இஸ்மாயில்?
குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஸஹப அன்னில் அதா வ ஆஃபானி என்று ஓத வேண்டும் நூருல் அர்ஃபீன்.
கண்ணாடியில் முகம் பார்க்கும்போது என்ன ஓத வேண்டும் இஸ்மாயில்?
அல்லாஹும்ம அன்த ஹஸ்ஸன்த ஃபஹஸ்ஸில் ஹுல்கி என்று ஓத வேண்டும் நூருல் அர்ஃபீன்.
வீட்டுக்குள் நுழையும் போது என்ன துவா ஓத வேண்டும் இஸ்மாயில்?
அல்லாஹும்ம இன்னி கைருல் மௌலஜி வ கைருல் மௌலஜி பிஸ்மில்லாஹி வலஜ்னா பிஸ்மில்லாஹி வரஜ்னா அலல்லாஹி ரப்பனா தவக்கல்னா என்று ஓத வேண்டும் நூருல் அர்ஃபீன்.
வீட்டை விட்டு வெளியேறும் போது என்ன துவா ஓத வேண்டும் இஸ்மாயில்?
டேய் டேய்
பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி என்று ஓத வேண்டும் நூருல் அர்ஃபீன்.
மஸ்ஜிதுக்குள் நுழையும் போது என்ன துவா ஓத வேண்டும் இஸ்மாயில்?
அல்லாஹும்ம அஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மத்திக என்று ஓத வேண்டும் நூருல் அர்ஃபீன்.
மஸ்ஜிதை விட்டு வெளியேறும் போது என்ன துவா ஓத வேண்டும் இஸ்மாயில்?
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி ஃபல்லிக வ ரஹ்மத்திக என்று ஓத வேண்டும் நூருல் அர்ஃபீன்.
பரவாயில்லையே, இவ்வளவு அருமையான துவாக்களா! இன்ஷா அல்லாஹ் நானும் உங்கள் மசாயில் வந்து சேர்ந்து இதையெல்லாம் கற்றுக்கொள்கிறேன்.
இன்ஷா அல்லாஹ் நாளைக்கே வா ஹஜ்ரத்திடம் சொல்லி சேர்த்துக் கொள்கிறேன். அன்பான பெற்றோர்களே, இது போன்ற நிறைய சுன்னத்தான துவாக்களை எங்கள் எங்கள் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு உங்கள் maqthab mathrasாவில் அளித்து பயனடைய செய்யுங்கள். மேலும் எங்களுக்காகவும் எங்கள் மதரசாவுக்காகவும் எங்கள் ஹஜ்ரத்துக்காகவும் துவா செய்யுங்கள்.
டேய் டேய்
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எத்தனையோ எத்தனை எல்லா வஸ்துவுக்குமே துவா இருக்குது. நேற்று கூட ஒரு பயம் இல்லை, தாத்தா கொஞ்சம் கொடுத்தா. நேற்று கூட துவாவின் மகத்துவம் என்ற தலைப்பில் ஒரு மாணவர், டேய் தண்ணி பாட்டில் வாங்கடா, டேய் கொடுக்காத கொடுக்காரா ஹபீஸு நேற்று கூட துவாவுடைய மகத்துவம், அல்லாஹ்வுடைய அரிசையே தட்டக்கூடிய ஒரு வஸ்து தான் துவா. எனவே அல்லாஹ்வே தட்டி எழுப்பக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அந்த துவாவை நமக்கு தந்திருக்கின்றான் என்றால் ஒவ்வொன்றுக்குமே பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிப்பதை போன்று அந்த துவாவுக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கின்றது. அழகான முறையில் துவாவுடைய மகத்துவத்தை பற்றி நமக்கு மத்தியில் உரையாடி சென்றிருக்கின்றார்கள். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் நாம் எதையோ கற்றுக் கொடுக்கின்றோம். ஒவ்வொரு வஸ்துவும் தண்ணி சாப்பிடுகின்ற பொழுதும் சரி, அல்லது உணவு உண்ணுகின்ற பொழுதும் சரி, ஆடை அணிந்துகின்ற ஏய், எந்திரி, போய் வீட்டுக்கு ஓடு, போய் வீட்டுக்கு. எவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு ஆடை அணிகின்ற பொழுதும் சரி, எல்லாவற்றிற்கும் துவா இருக்கின்றது. எனவே பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நேரங்களிலும் ஓதக்கூடிய துவா, அந்த மஸ்னூன் துவா என்கின்ற அந்த துவாவை வச்சுக்கிட்டு இதை சொல்லுப்பா அதை சொல்லுப்பான்னு கற்றுக் கொடுங்க. வல்ல ரஹ்மான் நம் அனைவருடைய குழந்தைகளையும் சீரானதொரு முறையில் வளர்க்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அடுத்தபடியாக இப்பொழுது சல்மானும் ரஹ்மானும் உங்களுக்கு மத்தியில் உரையாடல் போகின்றார்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
என்னப்பா சல்மானே, தொப்பியும் கையும் எங்கே போயிட்டு வரீங்க?
அதுவா ரஹ்மான், நான் மலத்தெருவில் உள்ள அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களின் maqthab மத்ரஸாவிற்கு போயிட்டு வருகிறேன்.
அங்கே குர்ஆன் மட்டும் தானப்பா சொல்லி கொடுக்குறாங்க.
அப்படி யாரு ரஹ்மான் சொன்னா, அங்கே குர்ஆன் பாடம், தீனிய சம்பந்தப்பட்ட பாடங்கள் அனைத்தும் சொல்லித் தராங்களே.
நான் உனக்கு கேள்வி கேட்குறேன், நீ ப- பலி பதில் சொல்வியா?
இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன் கேள்.
இஸ்லாத்தில் பல்கள் மொத்தம் எத்தனை?
ஐந்து. ஒன்றாவது கலிமா, ரெண்டாவது தொழுகை, மூணாவது நோன்பு, நாலாவது ஜக்காத்து, அஞ்சாவது ஹஜ்.
வேதங்கள் மொத்தம் எத்தனை?
நான்கு. நான்கு. ஒன்றாவது தௌராத், ரெண்டாவது ஜபூர், மூணாவது இன்ஜீல், நாலாவது குர்ஆன்.
மதுகபுகள் மொத்தம் எத்தனை?
நான்கு. ஒன்றாவது ஹனஃபி, ரெண்டாவது ஷாஃபி, மூணாவது மாலிகி, நாலாவது ஹம்பலி.
நம்மளை படைத்து பாதுகாக்கும் இறைவன் யார்?
நம்மளை படைத்து பாதுகாக்கிற இறைவன் அல்லாஹ்.
நம் ப- நம் யாரை வணங்க வேண்டும்?
நாம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும்.
நம் நம்பியார்?
நான் நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆவார்கள்.
மொத்த நபிமார்கள் எத்தனை பேர்?
மொத்தம் நபிமார்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர்.
மொத்த ரசூல்மார்கள் எத்தனை பேர்?
மொத்தம் ரசூல்மார்கள் நூற்றி பதினாலு பேர். முந்நூற்றி பதிமூணு பதி பதிமூணு முந்நூற்றி பதிமூணு பேர்.
நம்மளை ப- நம்ம நபி நம்ம நபி தாய் பேர், தந்தை பேர்?
ந- நம் நபி தாயின் பேர் ஆமினா அம்மாள், தந்தை பேர் அப்துல்லா ஆவார்கள்.
நபி எங்கே பிறந்தார்கள்?
நம் நபி மக்காவில் பிறந்தார்கள்.
நம்ம நபி எங்கே வஃபாத்தானார்கள்?
நம் நபி மதீனாவில் வஃபாத்தானார்கள்.
நம்ம நபி நம்ம நபி எந்த வம்சத்தில் பிறந்தார்கள்?
நம் நபி குறைஷி வம்சத்தில் பிறந்தார்கள்.
நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் நீ பதில் சொல்லிட்டா நானும் உங்கள் மசாக்கு வரலாமா?
இன்ஷா அல்லாஹ் நான் ஹஜ்ரத் உங்கள்கிட்ட சொல்லி சேர்த்து விடுறேன். நீ சாயந்தரமே வா.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்ததாக
அடுத்தபடியாக இப்பொழுது சூறாவத போகின்றார்கள் ரலீனா ஃபாத்திமா.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அல்லாஹ் அஹத் அல்லாஹ் ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத்.
இவங்கள் எத்தனை சொல்லு, என்னென்ன
ஐந்து. ஒன்றாவது கலிமா, ரெண்டாவது தொழுகை, மூணாவது நோன்பு, நாலாவது ஜக்காத்து, அஞ்சாவது ஹஜ்ஜு.
மதுஹபுகள் எத்தனை சொல்லு.
நான்கு. ஒன்றாவது தௌராத், ரெண்டு ஒன்
ஆ ஜபூர் ஜபூர்
ஒன்றாவது
ஆ ஹனஃபி.
ஒன்றாவது ஹனஃபி, ரெண்டாவது சாஃபி, மூணாவது மாலிகி, நாலாவது அம்பலி. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அடுத்தபடியாக ஜுபைதா மர்சாவுடைய மாணவி மிஸ்பா அவர்கள் பேசுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஊது பில்லாஹி மினஷ் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைருல் மஹ்லூபி அலைஹிம் வலல்லாலீன். ஆமீன்.
குர்ஆனில் மொத்தம் எத்தனை ஜுசூக்கள் உள்ளன?
முப்பது ஜுசுக்கள் உள்ளன.
குர்ஆனில் மொத்தம் எத்தனை சூறாக்கள் உள்ளன?
நூத்தி பதினாலு சூறாக்கள் உள்ளன.
எத்தனை ஆயத்துகள் உள்ளன குர்ஆனில்?
ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துக்கள் உள்ளன.
குர்ஆனில் எத்தனை எழுத்துக்கள் உள்ளன?
மூணு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒரு எழுத்துக்கள் உள்ளன.
மாஷா அல்லாஹ். அடுத்தபடியாக
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது பாங்கு போட்டி, பாங்கு சொல்ல போகின்றார் சலாவுதீன் மகன் முகமது தாரிக்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். ஹய்யா அலஸ் ஸலாஹ், ஹய்யா அலஸ் ஸலாஹ், ஹய்யா அலல் ஃபலாஹ், ஹய்யா அலல் ஃபலாஹ். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ்.
லா இலாஹ இல்லல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய அழைப்பு இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு அழைப்பு எதுன்னு சொன்னா அதான் தான், பாங்கு தான். அது அல்லாஹ் தாலா இந்த குழந்தைக்கு அழகான குரல்ல கொடுத்துருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் அல்லாஹ் இந்த குழந்தைக்கு மென்மேலும் அழகிய குரலையும் குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்தருவானாக. இது போன்ற நம் குழந்தைகளுக்கும் அல்லாஹ் தாலா இது போன்ற பாக்கியத்தை அல்லாஹ் வாரி வழங்கிடுவானாக.
அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது டேய்.
வாங்கப்பா, டபுள்.